ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். ஆலு வள்ளி கிழங்கு வந்து என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். கொஞ்சம் உப்பு தண்ணி அடுப்பில் வச்சு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நம்ம காலையிலே வந்து நம்ம ஆல்வள்ளி தோல் உரித்து வச்சுட்டோம் இல்லையா, வாஷ் பண்ணி இப்போ அதை வந்து வேக வைக்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு மூடி தேங்காய், மீடியம் சைஸ் 2 வெங்காயம், ஒரு 7 பச்சை மிளகாய். தேங்காய் கட் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டுட்டோம். அடுத்து பச்சை மிளகா 7 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கோம். அது கொஞ்சம் அரைச்சிட்ட பிறகு அப்புறமாட்டு வெங்காயம் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ தேங்காய் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இதுக்கு அடுத்து இதில் வந்து வெங்காயம் உப்பு போட்டுக்கணும்.
அதுக்குள்ளே நம்ம கிழங்கு வேக வச்சு அது கொதிச்சிட்ருக்கோம். அது கொஞ்சம் வேகணும். வெந்துட்ட பிறகு எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, இவ்வளோ காஞ்ச மிளகா வேணும். நான் வந்து காஞ்ச மிளகாய் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். ஏன்னா அது வந்து கூலிங் டைமில் கூட அதில் முறுமுறுன்னு இருக்கும். கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வேக வச்ச கிழங்கு நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம். அடுத்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கடுகு போட்டுக்கணும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை வந்து நிறைய போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா அதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது இதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படியே இதில் வந்து ஆலு வள்ளி வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து கிழங்கு போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம் நம்ம. இப்போ நம்ம வந்து ஆலு வள்ளி கிழங்கு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். 1 kg ஆலு வள்ளி கிழங்குக்கு தான் நம்ம எத்தனை இன்க்ரீடியன்ஸ் இப்போ சேர்த்துருக்கோம், நீங்கள் பாருங்கள்.
இப்போ வாங்க சாப்பிடலாம்.